சமகாலத்து தமிழ் இலக்கிய படைப்புகள் எழுதின ஆசிரியர்கள் ஒரு 10 பேரை பட்டியலிட்டோம்னா, நான் இன்னைக்கு பேச போற இந்த ஆசிரியர் வந்து கண்டிப்பாக முதல் 5 இடத்துல இருப்பார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் கீரா என்று அன்பாக அழைக்கப்பட்ட கி. ராஜநாராயணன் அவர்கள். இவருடைய சிறப்பு என்னன்னா, கரிசல் இலக்கியம். இவரை வந்து கரிசல் இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. கரிசல் அப்படிங்கிறது வந்து ஒரு தென் தமிழகத்தில் இருக்கிற ஒரு பகுதி, வானம் பார்த்த ஒரு கரம்பை மண் நிறைந்த ஒரு விவசாயம் செய்கிற ஒரு பகுதி. கோயில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, அருப்புக்கோட்டை இந்த மாதிரி ஏரியாக்களில் இருக்கிற நிலப்பரப்பை வந்து கரிசல்னு சொல்லுவாங்க. அங்கே வாழ்கிற மக்கள், அவங்களுடைய வாழ்வு முறை, அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய கதைகள், அவங்களுடைய சந்தோஷம், துக்கம், அவங்களுக்குள்ள இருக்கிற நகைச்சுவை, இதெல்லாத்தையுமே வந்து ஒரு எளிமையான முறையில் எழுதி நமக்கு தர்றதுல வந்து கீரா ஒரு ரொம்ப ஒரு கைதேர்ந்த ஒரு எழுத்தாளர் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதில் நிறைய நூல்கள் என்கிட்ட இருக்கு. ஆனால் இப்போ என்கிட்ட அமெரிக்கால என்கிட்ட ஒரு 6 நூல் தான் இருக்கு, மீதியெல்லாம் இந்தியாவில் இருக்கு. இந்த 6 நூல்களுமே நீங்கள் இது வரைக்கும் கீராவை படிக்கலைன்னா இந்த 6 நூல்கள் படிச்சீங்கனாலே அவருடைய முக்கியமான படைப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் படித்ததாக அமைஞ்சிரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற கோபல்ல கிராமம். இது ஒரு அவருடைய மேக்னம் ஆப்பஸ்னே சொல்லுவேன். இந்த நூல் வந்து நிறைய பேர் வந்து புக் டியூப்ல வந்து ரிவ்யூ போட்டிருக்காங்க. நானும் வந்து இது கூடிய சீக்கிரம் ஒரு ரிவ்யூ போடுவேன். இந்த கோபல்ல கிராமத்துடைய இரண்டாவது பகுதியாக கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிற இந்த நூலையும் அவர் எழுதினாரு. இது ரெண்டும் ஒரு சீக்குவல் மாதிரி. அப்புறம் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நூல் வந்து பெண் கதைகள். அவருடைய வாழ்க்கையில அவர் சந்தித்த பெண்கள், அவங்களுக்குள்ள இருக்கிற கதைகளை வந்து ஒரு தொகுப்பாக ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதியிருப்பார். இதுவுமே ரொம்ப எனக்கு பிடித்தமான ஒரு நூல். அப்புறம் அடல்ட்ஸுக்கு, அதாவது வயது வந்தவர்களுக்கு மட்டும், அதுதான் தலைப்பே, அப்படி ஒரு நூல் எழுதியிருக்காரு. இதுவுமே வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கதை தொகுப்பு. அப்புறம் கரிசல் கதைகள் அப்படின்னு சொல்லியே ஒரு கலெக்ஷன் இருக்கு. இதில் வந்து நிறைய, இதுலேயும் சின்ன சின்ன கதைகள் இருக்கு. இதையுமே வாங்கி படிங்க. அப்புறம் கடைசியாக மாயமான் அப்படிங்கிறதுமே வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு தான். இதுலையும் வந்து கரிசல் கதையில சொல்லப்படாத கதைகள் இதுலையும் இருக்கு. அப்புறம் கடைசியாக ஒரு 2 சின்ன நாவலாக இருக்கு. அது ரெண்டுமே வந்து ரொம்ப தாக்கத்தை உண்டு பண்ற ஒரு படைப்பு. ஒன்று வந்து கதவு, இன்னொன்று வந்து கிடை. இந்த நூல்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க.